கேள்வி எண் 1. எந்த அமெரிக்க குடியரசுத் தலைவர் பொது உடைமை கொள்கையை கட்டுக்குள் அடக்க ஒரு கொள்கை வரைவை முன்வைத்தார்? ஆ. உட்ரோ வில்சன், ஆ. ரூட்மன், இ. தியோடர் ரூஸ்வெல்ட், இ. பிராங்க்லின் ரூஸ்வெல்ட். விடை ஆ. ட்ரூமன். கேள்வி எண் 2. சீனாவில் மக்கள் அரசியல் கலந்தாய்வு மாநாடு எப்போது நடைபெற்றது? ஆ. செப்டம்பர் 1959, ஆ. செப்டம்பர் 1949, இ. செப்டம்பர் 1954, இ. செப்டம்பர் 1944. விடை ஆ. செப்டம்பர் 1949. அமெரிக்க ஐக்கிய நாடும் அதன் ஐரோப்பிய நேச நாடுகளும் சேர்ந்து சோவியத் நாட்டின் ஆக்கிரமிப்பை தவிர்க்க ஏற்படுத்திய அமைப்பின் பெயராகும். ஆ. சீட்டோ, ஆ. நேட்டோ, இ. சென்டோ, இ. வார்சா ஒப்பந்தம். விடை ஆ. நேட்டோ. கேள்வி எண் 4. பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தின் செயற்குழுவிற்கு 1969இல் தலைவராக பதவியேற்றவர் யார்? ஆ. அபிஸ் அல் ஆசாத், ஆ. யாசர் அராபத், இ. நாசர், இ. சதாம் ஹுசேன். விடை ஆ. யாசர் அராபத். கேள்வி எண் 5. வடக்கு மற்றும் தெற்கு வியட்நாம் எந்த ஆண்டு ஒன்று சேர்க்கப்பட்டது? ஆ. 1975, ஆ. 1976, இ. 1973, இ. 1974. விடை ஆ. 1976. கேள்வி எண் 6. எந்த ஆண்டு வார்சா ஒப்பந்தம் கலைக்கப்பட்டது? ஆ. 1979, ஆ. 1989, இ. 1990, இ. 1991. விடை இ. 1991. கேள்வி எண் 1. நவீன சீனாவின் தந்தை என்று அழைக்கப்படுவர் டேஷ் ஆவார். விடை டாக்டர் சன்யாட் வசன். கேள்வி எண் 2. 1918இல் டேஷ் பல்கலைக்கழகத்தில் மார்க்சிய கோட்பாட்டை அறியும் அமைப்பு நிறுவப்பட்டது. விடை பீகிங். கேள்வி எண் 3. டாக்டர் சன்யாட் சென்னின் மறைவுக்கு பின்னர் கோமிங் டாங் கட்சியின் தலைவராக இருந்தவர் டேஷ் ஆவார். விடை ஷியாங் கை ஷேக். கேள்வி எண் 4. அமைதியையும் பாதுகாப்பையும் விரும்பிய அரபு நாடுகளுக்கு திறந்தே இருந்த ஒப்பந்தம் டேஷ் ஆகும். விடை சென்டோ பாக்தாத் ஒப்பந்தம்.
கேள்வி எண் 5. துருக்கிய அரபு பேரரசை ஏற்படுத்தும் நோக்கிக் கொண்டிருந்த ஒப்பந்தம் டேஷ் ஆகும். விடை வெர்செயில்ஸ். கேள்வி எண் 6. ஜெர்மனி நேட்டோவில் டேஷ் ஆண்டு இணைந்தது. விடை 1955. கேள்வி எண் 7. ஐரோப்பிய குழுமத்தின் தலைமையகம் டேஷ் நகரில் அமைந்துள்ளது. விடை ஸ்ட்ராஸ்பர்க். கேள்வி எண் 8. ஐரோப்பிய இணைவை உறுதி செய்ய 7 பிப்ரவரி 1992 கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தம் டேஷ் ஆகும். விடை மாஸ்ட்ரிக்ட், நெதர்லாந்து. கூற்றும் காரணமும். கேள்வி எண் 1. 1. கற்றறிந்த சிறுபான்மையினரின் தாக்கத்தில் சீனாவின் 1898 இளம் பேரரசு துவக்கிய சீர்திருத்தங்கள் 100 நாள் சீர்திருத்தம் என்று அறியப்படுகிறது. 2. கோமிட்டாங் கட்சி தொழிலாளர்களையும் விவசாயிகளையும் பிரதிநிதித்துவப்படுத்தியது. 3. மஞ்சூரியா மீதும் ஷான்டுங் மீதும் ஜப்பான் பொருளாதார கட்டுப்பாட்டை விதிக்க யுவான் ஷிகே உடன்பட்டதால் தேசியவாதிகள் பார்வையில் அவர் செல்வாக்கு இழந்தார். 4. சோவியத் நாடு 20 ஆண்டு காலத்திற்கு மேலாக சீன மக்கள் குடியரசை அங்கீகரிக்க மறுத்தது. ஆ 1 மற்றும் 2 சரி, ஆ 2 மற்றும் 3 சரி, இ 1 மற்றும் 3 சரி, இ 1 மற்றும் 4 சரி. விடை இ 1 மற்றும் 3 மட்டும் சரி. 1. கற்றறிந்த சிறுபான்மையினரின் தாக்கத்தில் சீனாவின் 1898 இளம் பேரரசு துவக்கிய சீர்திருத்தங்கள் 100 நாள் சீர்திருத்தம் என்று அறியப்படுகிறது. 3. மஞ்சூரியா மீதும் ஷான்டுங் மீதும் ஜப்பான் பொருளாதார கட்டுப்பாட்டை விதிக்க யுவான் ஷிகே உடன்பட்டதால் தேசியவாதிகள் பார்வையில் அவர் செல்வாக்கு இழந்தார். கேள்வி எண் 2. 1. கிழக்கு ஐரோப்பாவில் 1948 சோவியத் நாடு நிறுவிய இடதுசாரி அரசுகளை சோவியத் இராணுவம் விடுதலை செய்தது. 2. வடக்கு அட்லாண்டிக் பகுதியில் அமைதியையும் பாதுகாப்பையும் உறுதி செய்யவே நேட்டோ உருவாக்கப்பட்டது. 3. சிட்டோவின் உறுப்பு நாடுகள் அப்பகுதியில் மக்களாட்சி பரவுவதை தடுக்கும் நோக்கத்தோடு செயல்பட்டார்கள். 4. ஜப்பானுக்கு எதிராக பிரிட்டன் அணுகுண்டை பயன்படுத்தியதன் மூலம் அது ரஷ்யாவுக்கு தன்னுடைய அழிக்கும் திறனை எடுத்துக்காட்ட விரும்பியது. ஆ 2, 3 மற்றும் 4 சரி. ஆ 1 மற்றும் 2 சரி. இ 3 மற்றும் 4 சரி. இ 1, 2 மற்றும் 3 சரி.
விடை ஆ 1 மற்றும் 2 மட்டுமே சரி. 1. கிழக்கு ஐரோப்பாவில் 1948இல் சோவியத் நாடு நிறுவிய இடதுசாரி அரசுகளை சோவியத் இராணுவம் விடுதலை செய்தது. 2. வடக்கு அட்லாண்டிக் பகுதியில் அமைதியையும் பாதுகாப்பையும் உறுதி செய்யவே நேட்டோ உருவாக்கப்பட்டது. கேள்வி எண் 3. கூற்று. அமெரிக்காவின் மார்ஷல் திட்டம் போரில் பாதிக்கப்பட்ட ஐரோப்பா நாடுகளின் மறு நிர்மாணத்திற்காக முன்வைக்கப்பட்டது. காரணம், அமெரிக்க நாடு அத்திட்டத்தின் மூலம் மேற்கு ஐரோப்பிய நாடுகளை தன் செல்வாக்கின் கீழ் கொண்டு வர நினைத்தது. ஆ. கூற்றும் காரணமும் இரண்டுமே சரி. ஆனால் காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம் அல்ல. ஆ. கூற்று காரணமும் தவறானவை. இ. கூற்றும் காரணமும் சரி, காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது. ஈ. கூற்று தவறு, ஆனால் காரணம் சரி. விடை இ. கூற்று காரணமும் சரி, காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது. பொறுத்துக்க. 1. டாக்டர் சன் யாட் சென், தெற்கு வியட்நாம். 2. சிங்மென் ரீ, கோமிட்டாங். 3. அன்வர் சாதத், கொரியா. 4. ஹோசிமின், எகிப்து. 5. நிக்கோட்டின்டியம், வடக்கு வியட்நாம். பொறுத்துக. சரியான விடை. 1. டாக்டர் சன் யாட் சென், கோமிங்டாங். 2. சிங்மென் ரீ, கொரியா. 3. அன்வர் சாதத், எகிப்து. 4. ஹோசிமின், வடக்கு வியட்நாம். 5. நிக்கோட்டின்டியம், தெற்கு வியட்நாம். கேள்வி எண் 1. சீனாவில் 1911ஆம் ஆண்டில் நடந்த புரட்சிக்கு ஏதேனும் 3 காரணிகளை குறிப்பிடுக. மஞ்சு வம்சத்தின் சிதைவு 1908ஆம் ஆண்டு பேரரசின் பாதுகாவலாயிருந்த பேராசிரியர் தாவேக்கரின் மரணத்தோடு துவங்கியது. புதிய பேரரசர் 2 வயது நிரம்பியவர் என்ற நிலையில் மாகாண ஆளுநர்கள் சுதந்திரமாக செயல்படலாயினர். உள்ளூர் இராணுவ கிளர்ச்சி 1911ஆம் ஆண்டு அக்டோபரில் ஏற்பட்டு அதன் பாதிப்பு பல மட்டங்களில் பரவியது. கேள்வி எண் 2. மாவோவின் நீண்ட பயணம் பற்றி குறிப்பு வரைக. 1933ஆம் ஆண்டு வாக்கில் சீன பொது உடைமை கட்சியின் மீதான முழு கட்டுப்பாடும் மாவோ வசம் வந்து சேர்ந்தது. ஒரு நீண்ட பயணத்தை முன்னெடுத்து 1,00,000 பொது உடைமை இராணுவத்தினர் 1934இல் கிளம்பினர். அப்பயணம் ஒரு சகாப்தமாக மாறியது. இவ்வாறு கிளம்பிய 1,00,000 பேரில் வெறும் 20,000 பேர் மட்டுமே 1935 பிற்பகுதியில் 6,000 மைல்களை கடந்து வடக்கு சேனி பகுதியை சென்றடைந்தனர்.
கேள்வி எண் 3. பாக்தாத் உடன்படிக்கை பற்றி அறிந்ததை எழுதுக. துருக்கி, ஈரான், பிரிட்டன், பாகிஸ்தான், ஈரான் ஆகிய நாடுகள் 1955இல் ஏற்படுத்திய ஒப்பந்தம் பாக்தாத் ஒப்பந்தம் ஆகும். அமெரிக்க ஐக்கிய நாடுகள் இவ்வுடன்படிக்கையில் 1958இல் இணைந்ததோடு இவ்வொப்பந்தம் மத்திய உடன்படிக்கை அமைப்பு என்று மாற்றி அழைக்கப்பட்டது. கேள்வி எண் 4. மார்ஷல் திட்டம் என்றால் என்ன? மேற்கு ஐரோப்பிய நாடுகளை தன் செல்வாக்கினுள் வைத்துக் கொள்ள அமெரிக்க ஐக்கிய நாடு மார்ஷல் திட்டத்தை உருவாக்கியது. இத்திட்டம் இரண்டாம் உலகப் போரின் பாதிப்புகளில் இருந்து மீண்டு வருவதற்காக அமெரிக்க டாலர்களை பயன்படுத்தி கொள்ள வழிவகை செய்தது. அமெரிக்க ஐக்கிய நாட்டின் செயலாளர் ஜார்ஜ் சி மார்ஷல் ஐரோப்பாவின் சுய முன்னேற்ற முயற்சிக்கும் தம் நாடு பண உதவி செய்யும் என்று அறிவித்தார். நிதியுதவி வழங்கும் மார்ஷலின் திட்டமானது 1951இல் முடிவுக்கு வந்தது. கேள்வி எண் 5. மூன்றாம் உலக நாடுகள் பற்றி சிறு குறிப்பு வரைக. ஐக்கிய அமெரிக்க நாட்டின் தலைமையில் கூடிய முதலாளித்துவ நாடுகளை உலக அரசியலில் முதலாம் உலக நாடுகள் என்றும், சோவியத் நாட்டின் தலைமையில் கூடிய பொது உடைமை நாடுகளை இரண்டாம் உலக நாடுகள் என்றும் வழங்கப்பட்டன. இவ்விரு பிரிவிலும் சேராமல் வெளியிருந்த நாடுகள் மூன்றாம் உலக நாடுகள் என்று அழைக்கப்பட்டன. கேள்வி எண் 6. கியூபாவின் ஏவுகணை சிக்கல் எவ்வாறு செயலிழக்க செய்யப்பட்டது? சோவியத் நாடு கியூபாவில் அணுசக்தியோடு இணைக்கப்பட்ட ஏவுகணைகளை ரகசியமாக நிறுவப்போவதாய் கென்னடி தலைமையிலான அமெரிக்க அரசுக்கு உளவுத்துறை தகவல் கொடுத்தது. இறுதியாக சோவியத் நாட்டின் குடியரசுத் தலைவர் குருசேவ் ஏவுகணைகளை திரும்ப பெற உறுதியளித்ததால் பிரச்சனை முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. கேள்வி எண் 1. சீனாவை ஒரு பொது உடைமை நாடாக்க மாசேதுங்கின் பங்களிப்பை அளவிடுக. தென்கிழக்கு சீனாவில் உள்ள ஊனா நகரில் மாசேதுங் பிறந்தார். தன் இளம் வயதில் புரட்சி படை ஒன்றை ஆரம்பித்தார். நூலகர், கல்லூரி பேராசிரியர் என அவரது வாழ்க்கை மலர்ந்தது. ஹானா நகரை மையமாக கொண்டு தன் அரசியல் வாழ்க்கையை தொடங்கிய அவர் முழு பொது உடைமைவாதியாக மாறியிருந்தார். சீனா முழுவதும் நீடித்த சச்சரவுகள் முடிவிற்கு வந்த பின் 1949இல் மக்கள் அரசியல் கலந்தாய்வு மாநாடு பெய்ஜிங் நகரில் கூடியது. பொது உடைமை மற்றும் இடதுசாரி அமைப்புகள் மாசேதுங்கை தலைவராக தேர்ந்தெடுத்து நடுவண் அரசு ஆட்சி பொறுப்பேற்றது. இவர் தலைமையில் 5 ஆண்டுகள் ஆட்சி நடைபெற்றது. இவர் தலைமையில் உருவான சீன மக்கள் குடியரசு செயல்பாடுகள் உலகையே திருப்பி பார்க்க வைத்தது. மாசேதுங்கின் இளமை பருவம், நீண்ட பயணம், இராணுவ படை மற்றும் கொரில்லா போர் முறை அவரை சிறந்த தலைமை பண்பை தந்தது. இன்று உலகில் சீனா பெரும் சக்தியாக உருவானதற்கு மாசேதுங்கின் அரிய பணியே காரணமாகும்.
கேள்வி எண் 2. ஐரோப்பிய குழுமம் எவ்வாறு ஐரோப்பிய இணைவானது என்று வரலாற்றை எடுத்துயம்புக. ஐரோப்பிய குழுமம் இரண்டாம் உலகப் போரின் முடிவில் ஐரோப்பாவில் ஏற்பட்ட அரசியலில் பொருளாதார ஒற்றுமையே ஐரோப்பிய நாடுகளை ஒன்றிணைக்க முடிந்தது. அதன் விளைவே 10 நாடுகள் லண்டனில் மே 1949 கூடி ஐரோப்பிய சமூகத்தை உருவாக்க கையொப்பமிட்டன. ஐரோப்பிய நிலக்கரி மற்றும் எஃகு சமூகம். ஐரோப்பிய நிலக்கரி மற்றும் எஃகு சமூகத்தை சேர்ந்த 6 நாடுகள் பிரான்ஸ், மேற்கு Germany, Italy, Belgium, Holland, Luxembourg கூடி ரோம் ஒப்பந்தத்தை ஏற்படுத்தின. ஐரோப்பிய பொருளாதார சமூகம் சந்தை போட்டியை கட்டுக்குள் கொண்டு வர முயன்றபோது கொள்கைகளையும் தனியார் ஒப்பந்தங்களையும் புறக்கணித்தது. பொதுவான விவசாய கொள்கையையும் பொதுவான வெளிநாட்டு வணிகத்தையும் இவ்வமைப்பு உருவாக்கியது. ஐரோப்பிய பொது சந்தை என்பது ஒரு வெற்றிகரமான முயற்சியாகும். ஒற்றை ஐரோப்பிய சட்டம். ஒற்றை ஐரோப்பிய சட்டம் 1 ஜூலை 1987 நடைமுறைக்கு வந்தது. அது ஐரோப்பிய பொருளாதார சமூகத்தின் எல்லைகளை விரிவாக்கி அதற்கு சட்ட வடிவம் கொடுத்தது. ஐரோப்பிய ஒன்றியம் 1992 பிப்ரவரி 7 கையெழுத்திடப்பட்ட மாஸ்ட்ரிக்ட் நெதர்லாந்து ஒப்பந்தம் ஐரோப்பிய ஒன்றியத்தை ஏற்படுத்தியது. பொதுவான நிதி கொள்கையும் நாடுகள் வழங்கிய பணத்தை மீறிய பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட பணமும் யூரோ முதலில் நடைமுறைப்படுத்தப்பட்டு பின்னர் அவற்றை நிர்வகிக்கும் பொது நிறுவனங்களும் திட்டமிடப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டன. தற்போது ஐரோப்பிய ஒன்றியத்தில் 28 உறுப்பு நாடுகள் உள்ளன. பிரசைல்ஸ் பெல்ஜியம் நகரை தலைமையாக கொண்டு செயல்பட்டு வருகின்றது.